ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம T O T smart buy sell indicator வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இண்டிகேட்டர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். ஸோ அது வந்து எப்படி எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணுறதுக்காக. ஓகே, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா N S E option chain the option tricks indicator. ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலோட இண்டிகேட்டரு ரெண்டு இண்டிகேட்டரும் வந்து ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி ஆப்ஷன் செயினை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்புட்டை வந்து என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா nifty யா இல்லை banknifty யா மிட் கேப்பா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து எப்போவுமே nifty பண்ணுறதுனால nifty எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இன்டர்வல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹண்ட்ரடாக கூட மாற்றிக்கலாம், இல்லை ஃபிஃப்டியாக இருந்தால் இருந்துட்டு போட்டோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பைரி டேட்டு, அப்புறமா எக்ஸ்பைரி மந்த்து, எக்ஸ்பைரி இயரு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து கொடுத்துக்கணும். அப்புறம் ரெஃபரன்ஸ் ஏடிஎம், எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து ஏடிஎம்மாக இருக்குது அப்படிங்கிறத ரெஃபரன்ஸ்க்கு வந்து கொடுத்துக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏடிஎம்லேருந்து நம்பர் ஆஃப் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எத்தனை ஷோ ஆகணும் அப்படிங்கிறத நமக்கு இதில் வந்து காட்டும். ஓகே, இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஓப்பனாக தான் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து யார் வேணாலும் இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஏன் இந்த இண்டிகேட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயமே வந்து தெரியறதில்ல. ஸோ இந்த இண்டிகேட்டரில் வந்து நமக்கு என்ன ஷோ பண்ணும் அப்படின்னா, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து காட்டும், அப்புறமா சிஎல்டிபி, அப்புறமா புட் ஆப்ஷனோட எல்டிபி, அப்புறமா கால் ஆப்ஷனோட சேஞ்சு, எவ்வளோ ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் ஆகிருக்குது, அதாவது நெகட்டிவ்ல இருக்குதா இல்லை ப்ளஸில் இருக்கா அப்படிங்கிறத காட்டும். அண்ட் புட் ஆப்ஷனோட சேஞ்சஸும் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனில் இருக்கா இல்லை ரெட்டில் இருக்கா அப்படிங்கிறத காட்டும், நெகட்டிவ்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ப்ரீமியம் டிகே ஆயிருக்கு அப்படிங்கிறது. சப்போஸ் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெகட்டிவ்ல இருக்குது அப்படின்னா ஸோ அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ்க்குள்ளே மார்க்கெட் வந்து இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி இந்த எல்டிபி டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எதுக்காக அப்படின்னா இந்த கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் நமக்கு வந்து இந்த எல்டிபி அப்படிங்கிறத நமக்கு மென்ஷன் பண்ணும். ஸோ அப்போ கால் அண்ட் புட்டுக்கு ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாக இருக்கோ ஸோ அதுதான் நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸாக வந்து சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எயிட்டி செவன் பாயிண்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் எடுத்துக்கிட்டோம்னா நூற்றி பதிமூணு ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து twenty two thousand four hundred எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து பதிமூணு ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அப்போ நம்ம ஏடிஎம்மாக twenty two thousand four hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணணும். இது ஜஸ்ட் ஃபார் ரெஃபரன்ஸ்க்காக தான், எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம வந்து ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி. ஓகேவா?
ஸோ அடுத்தது வந்து நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகிறத பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது நமக்கு தேர்ஸ்டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand five fifty around வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது நம்ம எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம எப்போவுமே வந்து ரவுண்ட் ஃபிகர் தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ ஒன்று twenty two thousand six hundred call option, அப்படி இல்லைன்னா twenty two thousand five hundred put option. ஓகேங்களா? அதாவது எதுக்காக six hundred call and five hundred put வந்து எடுத்துருக்குறோம் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டியில் வந்து ஓப்பன் ஆனதுனால நம்ம இது வந்து எடுத்துருக்குறோம். இப்போ சப்போஸ் நமக்கு வந்து market twenty two thousand five ஹண்ட்ரட்லேயே ஓப்பன் ஆகுது அப்படின்னா அப்போ நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபைவ் ஃபிஃப்டி இடையில வந்து ஓப்பன் ஆகுறதுனால நம்ம எப்போவுமே ரவுண்ட் ஃபிகரில் ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து ஒன்று சிக்ஸ் ஹண்ட்ரட் பை ஆகும், அப்படி இல்லைன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பை ஆகும். ஓகேங்களா? ஸோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து twenty two thousand five fifty கிட்ட ஓப்பன் ஆனதுனால நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கை வந்து ஓப்பன் பண்ணோம். ஸோ இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கை வந்து ஓப்பன் பண்ணிக்குவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Nifty twenty two thousand five hundred call current, அதாவது March expiry, March twentieth expiry five hundred strike call. அதே மாதிரி புட் ஆப்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Nifty twentieth expiry March twenty two thousand five hundred put option. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ நம்ம இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்ட், ஓகேங்களா? So smart buy sell indicator add பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டுத்துலேயும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன், புட்லேயும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன், கால்லேயும் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வெர்ஷன் டியூவல் சார்ட்டு. நீ உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வேணும் அப்படின்றவங்களுக்கு நான் அதுக்கு தனியாக வந்து வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கிறேன். எப்படி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து நம்ம டியூவல் சார்ட் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ வந்து ப்ரீவியஸாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இன்புட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் நம்ம எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துருக்குறோம் twenty two thousand five hundred. அதே மாதிரி இந்த எக்ஸ்பைரி டேட்டு, ஓகேங்களா, இயரு மந்த்து டேட்டு, ஓகேங்களா. So two thousand twenty five அப்படிங்கிறது இயரு, மந்த்து வந்து zero three March month, date வந்து எக்ஸ்பைரி டேட்டு, அதாவது மார்ச் டுவெண்ட்டியத் வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து இன் என்ட்ரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பத்து மணிக்குள்ளே என்ட்ரி கிடைச்சா தான் எனக்கு வந்து என்ட்ரி அன்னைக்கு ட்ரேடு, அப்படி இல்லைன்னா அன்றைக்கி ட்ரேடு வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். ஸோ சப்போஸ் எனக்கு வந்து ட்ரேடு வந்து நான் ஃபுல் டைம் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அப் டு வந்து ஃபிஃப்டீன் மூணு மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த அன்னைக்கு வந்து நமக்கு என்னென்ன என்ட்ரி கிடச்சிருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துருவோம். ஸோ ஸ்டைலில் போயிட்டு நமக்கு தேவையான லைன்ஸை மட்டும் நம்ம வந்து வச்சுக்கலாம், நமக்கு தேவையில்லாத லைனை வந்து ஆஃபும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆர் ஒன் ஆர் டூ அப்படிங்கிறத நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கால் ஆப்ஷனில் வந்து நான் இன்புட் வந்து கொடுத்துருக்குறேன் இல்லைங்களா. ஸோ இதுலேயும் வந்து நான் அப் டு பதின பதினஞ்சு வரைக்கும் நான் வந்து டைம் கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் நமக்கு என்ன என்ட்ரி கிடைக்குது அப்படின்னா, நம்ம வந்து கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து மணிக்கு மேலே தான் நமக்கு வந்து என்ட்ரி கிடச்சிருக்கு. அதாவது பதினோரு மணிக்கு நமக்கு என்ட்ரி வந்து கிடச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ பதினோரு மணி பத்து ஐம்பதுக்கு வந்து என்ட்ரி கிடச்சிருக்குது. ஸோ அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஐம்பத்தி அஞ்சுக்கு தான் நமக்கு வந்து என்ட்ரி கிடச்சிருக்குது. ஸோ இதில் நமக்கு பை என்ட்ரி கிடைச்சா மட்டும், இதில் வந்து பை சிக்னல் காட்டினா மட்டும்தான் நமக்கு வந்து என்ட்ரி. அப்படி இல்லைன்னா அன்றைக்கி ட்ரேடு வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து நமக்கு பத்து மணிக்குள்ளே ட்ரேடு வந்து கிடச்சிரும். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏன் வந்து twenty two thousand five hundred call and put வந்து எடுத்திருந்தோம். ஆனால் சப்போஸ் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து பை ஆகுது அப்படின்னா நம்ம twenty two thousand six hundred வந்து எடுத்திருப்போம் கால் அண்ட் புட்டு. ஆனால் நமக்கு மார்க்கெட் வந்து செல் ஆகுது அப்படின்றதுனால நம்ம twenty two thousand five hundred வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் சூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பை ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது புட் ஆப்ஷனில். அதே மாதிரி கால் ஆப்ஷனில் வந்து செல்லு கிடச்சிது. நம்ம ஏன் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து சூஸ் பண்ணல அப்படின்னா, இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் வந்து சூஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ அதில் வந்து ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் கால் வந்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரட் புட் ஆப்ஷனும் நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செட்டிங்ஸில் வந்து twenty two thousand six hundred strike வந்து செட் பண்ணிக்குவோம். Six hundred call and put. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதுலேயும் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கொடுத்துப்போம். ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஆயிருக்குது, மார்னிங் வந்து இதில் வந்து செல்லு காட்டியிருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா செல்லு காட்டியிருக்குது. கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை என்ட்ரி வந்து கிடச்சிருக்குது. அதாவது எஸ் ஒனில் இதில் வந்து டார்கெட் ட்ரிகர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நமக்கு நெக்ஸ்ட் ட்ரேட் வந்து கால் ஆப்ஷன் வந்து பை ஆகணும் அப்படின்னா இந்த லெவலுக்கு மேலே வந்து போகணும். இதை கிராஸ் பண்ணி மேலே போயிட்டு இதில் வந்து ஏதாச்சும் ஒரு பை சிக்னல் வந்து காட்டினா தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து அப்சைடு வந்து மொமெண்டம் கொடுக்கும். அட் the same time வந்து புட் ஆப்ஷனில் இந்த இடத்துல வந்து செல் சிக்னல் வந்து காட்டணும். ஸோ அப்படியே பை இதில் வந்து பை காட்டியிருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து மேலே போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். நமக்கு வந்து அந்த மாதிரி மொமெண்டம் வந்து கிடைக்கல அப்படின்றதுனால தான் நம்ம அன்றைக்கி வந்து twenty two thousand five hundred strike வந்து நம்ம சூஸ் பண்ணதுக்கான காரணம். ஓகேங்களா? ஸோ இது ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி புட் சைடில் வந்து கிடச்சிருக்குது. ஸோ நமக்கு வந்து புட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே நமக்கு வந்து பை என்ட்ரி வந்து கிடச்சிருக்குது அப்படின்னா இந்த லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து என்ட்ரி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு நமக்கு என்ன இருக்குது, டார்கெட் வந்து ஒன் எயிட்டி நைனு. ஆக்சுவலி அன்றைக்கி வந்து டார்கெட் பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகலை.
ஸோ நான் வந்து ஒன் எயிட்டி அப்படிங்கிறது டார்கெட் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட் பத்து பாயிண்ட் முன்னாடியே வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நமக்கு இதில் வந்து பை என்ட்ரி காட்டியிருக்குது இல்லைங்களா? So at the same time நமக்கு வந்து கால் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செல் சிக்னல் வந்து காட்டணும். ஸோ செட்டிங்ஸில் போயிட்டு நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அட் சேம் டைம் காலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செல் காட்டுது, அதே மாதிரி புட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை காட்டுது. ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகிருக்கு. ஓகே, புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் ட்ரிகர் ஆகலை. ஸோ ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் செகண்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா சைட் வேஸ்க்குள்ளே போயிருக்குது, ப்ரீமியம் டிகே வந்து நடந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் டார்கெட் ட்ரிகர் ஆகலை. ஸ்ட்ரைக் ப்ரைஸை சூஸ் பண்ணுறதுக்கு N S C option chain T O T indicator வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எதில் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து கால் அண்ட் புட்டுக்கு வந்து எதில் கம்மியாக இருக்கோ அந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து மண்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand four hundred call and put வந்து காட்டுது. ஸோ இந்த ஸ்ட்ரைக்கில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் என்ட்ரி கிடச்சிதுன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம four hundred call and put வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நமக்கு ஃபோர் ஃபிஃப்டியில் இருந்தாலுமே நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரடில் கால் ஆப்ஷனில் வந்து பை பை சிக்னல் கொடுத்ததுன்னா நம்ம கை கால் ஆப்ஷனில் வந்து போகலாம். புட் ஆப்ஷனில் வந்து பை சிக்னல் காட்டுச்சுன்னா நம்ம வந்து ஃபோர் ஹண்ட்ரடில் புட் சைடு வந்து போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்ட் ஃபிகராக, அதாவது இண்டிகேட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து பை ஆகிடும், இங்கேருந்து நமக்கு மொமெண்டம் கிடச்சிரும் அப்படிங்கிறது பிளைண்டாக வந்து ட்ரேட் எடுக்கக்கூடாது. நம்ம கால் ஆப்ஷனில் பை என்ட்ரி கிடைச்சா கால் சைடு போகலாம், புட் ஆப்ஷனில் பை என்ட்ரி கிடைச்சா புட் சைடு போகலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னா நீங்கள் என்னென்ன ஸ்ட்ரைக்கை வந்து ஓப்பன் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா செல்லு இண்டிகேட் பண்ணணும், அதே மாதிரி பையும் இண்டிகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் சேம் ஸ்ட்ரைக் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதுவே நீங்கள் எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து twenty two thousand five hundred call ஆப்ஷனையும் twenty two thousand four hundred put ஆப்ஷனும் வந்து டியூவல் சார்ட்டில் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஸ்ட்ரைக்கில் உங்களுக்கு வந்து பை சிக்னல் காட்டுதோ நீங்கள் அந்த ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. என்ன ஒன்று ஸ்டாப் லாஸ் அடிக்கும் போது, டார்கெட் அடிக்கும் போது, இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். இதில் பயப்பட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கேப்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நல்ல பவர்ஃபுல் இண்டிகேட்டர் தான். ஸோ வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரீசெண்டாக நான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டும் போட்டிருப்பேன். ஸோ ஆல்மோஸ்ட் என்றைக்காச்சும் ஒரு நாள் சைட் வேஸில் இருக்கும்போது தான் நமக்கு வந்து டபுள் சைட் ஸ்டாப் லாஸ் அடிக்கும். ஸோ அன்றைக்கே வந்து ட்ரிக்ஸ் தெரிஞ்சுனாக்க நம்ம வந்து அந்த லாஸை கவர் பண்ணி அட்லீஸ்ட் காஸ்ட் டு காஸ்ட்லேயே வச்சு நம்ம கொடுக்கலாம். நோ ப்ராஃபிட் நோ லாஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ட்ரிக்ஸ் தெரியாதவங்க ஒரு எஸ்எல் அடிக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து விட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டை வந்து சேஸ் பண்ணாதீங்க, ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நமக்கு லாஸும் போயிட்டு ப்ரோக்கரேஜும் போகும். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். So thank you very much. Have a nice day.